அந்த நாணயத்தில் அலெக்சாண்டரின் காதருகே ஆட்டின் சுருண்ட கொம்பின் வடிவம் பொறிக்கப்பட்டிருப்பது தனித்தன்மை உடையது. இங்க பாருங்க, ஆட்டினுடைய கொம்பு அவர் காது கிட்ட இருக்கு பாருங்க அந்த கொம்பு, அது அவருடைய தலை போட்டாச்சு. அவர் இப்ப வரலாற்று சான்றுகளாக செப்பு மற்றும் தங்க நாணயங்கள். இதுவும் பாத்தீங்கன்னா உலோகங்களுடைய வகைதான். செம்பு என்பதும் ஒரு வகை உலோகம் தான், தங்கமும் ஒரு வகை உலோகம் தான். இது எப்படி வரலாற்று சான்றுகளாக இருக்கின்றன பாருங்க. எல்லோரும் எடுத்து எளிதில் எடுத்து செல்லக்கூடியதாக பல காலங்கள் ஆனாலும் கெட்டு போகாததாக இருக்க வேண்டும். அது என்ன? காசு. இப்ப செம்புலையோ தங்கத்திலேயோ இருக்கின்ற காசு எல்லா இடத்துக்கும் நம்ம கொண்டுட்டு போனோம், எப்போ வேணாலும் ஆகணும், எவ்வளோ வருஷம் ஆனாலும் அது கெட்டு போகாம இருக்கணும். அப்போ அந்த மாதிரியான ஒரு பொருள் அது என்ன? காசு. அதை முதன் முதலில் எந்த நாட்டில் கண்டுபிடித்தனர்? அரசர் எவ்வாறு அச்சடித்தனர்? காசுல என்ன எழுதி இருந்தது? என்ன உலோகத்தால் ஆனது? இவற்றையெல்லாம் அறிவதுதான் காசு இயல். ஒரு நாட்டின் வரலாற்றை அறிய உதவுவன தொல்பொருள்கள், கல்வெட்டுகள், செப்பு பட்டயங்கள், ஓலை சுவடிகள், காசுகள், வெளிநாட்டார் பயண குறிப்புகள். இது இத்தனையிலும் பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னா காசு தான். இந்த நாணயங்கள் மூலமாக மன்னர்கள் மற்றும் தமிழக வரலாறு மற்றும் இந்திய பொருளாதார நிலை ஆகியவற்றையும் நாம் அறிய முடிகிறது. தொன்மை காலம் முதலே மக்கள் பண்டங்கள் வாங்குவதற்கு காசுகள் பயன்பட்டன. காசு வந்தபின் பண்டமாற்று முறை வந்தது. முக்கியமா பொருளை விற்போரும் வாங்குவோரும் சரியான மதிப்பிற்கு ஒரு பொருளை விற்கவோ வாங்கவோ முடியவில்லை. இப்போ ஒரு பொருளை நான் வந்து இப்போ பண்டமாற்று முறை அப்படின்னு என்னிடம் இருக்கின்ற ஒரு உப்பை வந்து நான் கொடுத்தேன், ஆனா எனக்கு வந்து நெல் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்போ அவங்க வந்து எனக்கு நெல் கொடுக்குறதுக்கு அவங்கள்ட்ட நெல் இருக்கணும். என்கிட்ட உப்பு இருக்கு, ஆனா அவங்க கொடுக்குறதுக்கு நெல் வேணும். அப்போ அதற்காக காத்து இருக்கின்ற நிலை ஏற்பட்டது. எவ்வளவு நாளைக்கு நெல்லை எதிர்பார்த்து உட்காந்துட்டு வயிறு சாப்பிடாம இருக்கிறது இல்லைங்களா? அப்ப அந்த காத்திருத்தல் நிலை, அந்த காத்திருத்தல் நிலை எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் பார்த்தீங்கன்னா மனிதனுடைய தேவையின்பால் ஏற்படுகின்ற ஒரு நிலைமைதான் கண்டுபிடிப்பு என்பது. அந்த மாதிரி என்ன செஞ்சாங்க, இதனால் ஒரே பொருளோடு ஒப்பிட்டு ஒரே மதிப்பை உறுதி செய்யத்தக்க ஒரு பொருளின் தேவையை உணர்ந்தனர். அப்ப நான் கொடுக்குற பொருளும் சரி, நீ கொடுக்குற பொருளும் சரி, இரண்டும் ஒரே மதிப்பாக இருக்கணும். அப்ப அந்த மாதிரியான ஒரு பொருள் வேண்டும். அது என்ன யோசித்தார்கள் தமிழர்கள். இதன் விளைவாக காசு என்னும் மதிப்பீட்டு பொருள் தோற்றுவிக்கப்பட்டது. தொடக்கத்தில் இந்த பொருளை எவ்வாறு அழைத்தனர் என்று அறிய இயலவில்லை. ஆனாலும் காசுகள் வழக்கத்திற்கு வருவதற்கு முன்பு சில கனிகள், கிளிஞ்சல்கள் போன்ற பொருள்கள், உலோகங்கள் பயன்பட்டன.
இப்ப நம்ம பார்த்த அத்தனை உலோகங்கள், தங்கம், இரும்பு, எஃகு, இரும்பை விட எஃகு கொஞ்சம் இது முக்கியது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி ஒவ்வொரு உலோகங்கள், வெள்ளி, அந்த மாதிரி. அப்போ பதினோராம் நூற்றாண்டில் முத்திரை காசுகள் பழக்கத்தில் இருந்தன. அதற்கு முன்பாக திரண்ய பிண்டம் எனப்படும் தங்க கட்டிகள் போன்ற பொருள்கள் இடைப்பொருள்களாக இருந்துள்ளன. இடைப்பொருள்கள்னா கொடுத்து வாங்குவதற்கு பயன்பாட்டில் இருந்த பொருள்கள். முதன் முதலில் தமிழகத்தில் சங்க காலத்தை சார்ந்த எழுத்து பொறிக்கப்பெற்ற காசை இதழ்மலர் ஆசிரியர் ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கண்டறிந்து மக்களுக்கு அறிவித்தார். தமிழக காசுகள் பற்றி சர் வால்டர் எலியட் அவர்கள் தென்னிந்திய காசுகள், காயின்ஸ் ஆஃப் சவுத் இந்தியா என்கின்ற நூலை எழுதியிருக்கிறார். இப்போ ஒவ்வொருத்தரும் ஆர ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஆராய்வதற்கு, ஓ காசு இன்னொரு ஒரு ஒப்பீட்டு பொருள் ஒன்று இருக்கின்றது, அதன் பெயர் காசு, இது பற்றி என்னெல்லாம் இருக்கு, யாரெல்லாம் சொன்னாங்க, எப்படியெல்லாம் இருந்தன, என்ன உலோகத்தில் இருந்தன என்றெல்லாம் ஆராய தொடங்கினாங்க. முதல்ல இவர் சொன்னாரு, அடுத்து வால்டர் எலியட், அடுத்து பாருங்க சல்லி தேசிகாச்சாரி, லெவன்தால் சி எஃப் பிடால்ஃப், ஆராமுதன் Mahalingam, doctor Nagasamy, doctor K V Raman, அவங்க எல்லாரும் என்ன செய்றாங்க, ஆய்வு செய்து நூல்களும் கட்டுரையுமா எழுதி வெளியிடுறாங்க. பாணினி பார்த்தீங்கன்னா அஷ்டாத்தியாயில கார்ஷா பணம், நிக்ஷா, சதமானா போன்ற ஏழு வகையான காசுகளை பற்றி குறிப்பிடுகின்றார். செப்பு நாணயம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆறு பக்கங்கள், நான்கு பக்கம் ஒரு சென்டிமீட்டர், மற்றவை முறையே ஒரு ஒன்று புள்ளி மூணு சென்டிமீட்டர் நீளம். அது பார்த்தீங்கன்னாக்கா எடை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், அதாவது இரண்டு புள்ளி ஒன்பது கிராம். அது இந்த இந்த மாதிரியான காசு வடிவமைப்புலாம் இருந்தது. அதுல பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து இருந்திருக்கு. அதாவது ஒரு தொட்டியில வந்து ஒரு ஆமை, நாணயத்தின் பின்புறம் இரண்டு மீன்கள், எழுத்துக்கள் பிராமி வடிவத்தில் பெருவழுதி என்று பொறிக்கப்பட்டுள்ளன. தமிழ் மொழியில் பெருவழுதி என்று எழுதப்பட்டிருக்கின்றது. அதற்கு அடுத்த போல பிராகிருத மொழியில் பெருவழுதிச அப்படின்னு இருக்கு. அப்ப இது வந்து இரண்டாம் நூற்றாண்டா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு, ஐராவதம் மகாதேவன் கூறுகின்றார். ஆனால் தொல்லெழுத்து அலுவலர் கே ஜி கிருஷ்ணன் அவர் என்ன சொல்றாரு, இது இருமொழி நாணயம் கிடையாது. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, தமிழ்ல இருந்தது அதுக்கு அடுத்து பெருவழுதிச அப்படின்னு சொல்லி பிராகிருத மொழியில இருக்குன்னு சொன்னாங்க. அதனால இது வந்து இருமொழி நாணயம் கிடையாது. பெருவழுதிச அப்படின்னாக்கும் அடுத்த சொற்றொடர் தமிழ் வழக்கப்படி பெருவழுதிக்கு அப்படின்னு தான் அது இருந்திருக்கும். அப்போ ஒரே மொழியா தான் அது இருக்கும், இரண்டு மொழி கிடையாது. ஒரே பெயரை இரண்டு முறை ஏன் பொறிக்க வேண்டும் என்பது ஆய்வுக்கு உரியது என்று அவர் கேட்கின்றார். உண்மைதானுங்களா? இந்த இந்த ஒரு நாணயம் இருக்கு பாருங்க, பெருவழுதி இருக்கு. பட்டி பேருள் எழுத்து முறையில் இந்த எழுத்து எழுதப்பட்டுள்ள வா என்று தான் இதனை படிக்க வேண்டும், வா அப்படின்னு படிக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்திருக்கின்றது பிராகிருத மொழி அப்படிங்கிறதுனால. மேல பாருங்க இந்த நாணயம் அப்படி இருக்கின்றது. பெருவழுதி நம்ம பார்த்தா தெரியுது, ஆனா அதனுடைய முழுமையான இது பார்த்தீங்கன்னாக்கா ஆய்வு பொருள்ல வந்து பெரு வழுதிஷான்னு இருந்திருக்கு. அப்படின்னா பெரு வழுதிக்கு கொடுக்கப்பட்ட நாணயம் அப்படிங்கிற பொருள். சரிங்களா? அடுத்து நாணயங்களை அச்சடித்தல். கிமு ஆறாம் நூற்றாண்டில் தங்கம், வெள்ளி, வெண்கலம், இரும்பு, செம்பு போன்ற உலோகங்களை கொண்டு நாணயங்களை அச்சடித்தனர். நாணயங்களை அச்சடித்த விதம் குறித்து இந்தியாவின் எந்த பழைய நூலிலும் எந்தவித செய்தியும் இல்லை. ஆனால் கௌடில்யருடைய அர்த்த சாஸ்திரம், பாணினியுடைய அஷ்டாத்தியாயி ஆகியோரின் நூல் குறிப்புகள் அங்கங்க நமக்கு கிடைக்குது.
சரி, இந்த நாணயங்களை அச்சடித்தல் என்பது மூன்று வகை. ஒன்று, தேவையான எடை அளவில் அமைந்த நாணய தகடுகளை நெருப்பில் காய்ச்சி பழுக்க வைத்து அவற்றின் மீது அடையாளங்கள் கொண்ட முத்திரைகள் குத்தப்பட்டன. இவை முத்திரை நாணயங்கள். அப்ப எந்த இதுல எந்த உலோகத்துல எனக்கு நாணயம் வேணுமோ அந்த நாணயத்தை எடுத்து அதை அடுப்புல போட்டு நல்லா காய்ச்சி பழுக்க வச்சு அது நல்லா சூடா இருக்கும்போது என்ன செய்யறது, இந்த முத்திரையை எடுத்து அது மேல குத்திடுறது. இப்ப இதெல்லாம் பார்த்துருப்போம் நம்ம, முத்திரை இடுதல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். துணி வச்சு கட்டி அரக்கு காய்ச்சி அது மேல என்ன செய்வாங்க, முத்திரையை கொண்டு போய் இடுவாங்க. அப்ப அதன் பெயர் முத்திரை இடுதல். அந்த மாதிரியான நாணயங்கள் முத்திரை நாணயங்கள். இரண்டாவது, இந்த முறையில் முன்பக்கமும் பின்பக்கமுமான இரண்டு வார்ப்பட அச்சுகள் ஒன்றாக ஆக்கப்பட்டு அதனுள் உலோக குழம்பை ஊற்றி சூடு ஆறியதும் நாணயங்களை பெயர்த்து எடுத்தல். ஒரு இரண்டு விதமான உலோக இதை எடுத்து உள்ளுக்கு வந்து இரும்ப ஊற்றி காய்ச்சி எடுப்பாங்க. காய்ச்சி எடுத்தோன்னே அது சூடு இது பண்றதுக்காக என்ன செய்வாங்க, குளிர்ந்த நீர்ல கொண்டு போய் இறக்குவாங்க. இறக்கி அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, நமக்கு வேண்டிய அச்சு வடிவத்துல அதை ஆக்கி எடுத்தல். அதான் வார்ப்பு நாணயங்கள். வார்ப்புனாக்கா அந்த அச்சடித்தல் அப்படின்னு அச்சு நமக்கு வேண்டிய வடிவத்தில் எடுத்தல். அடுத்து, நாணயத்தகத்தின் ஒரு பக்கத்தில் உலோகத்தினால் ஆன செய்யப்பட்ட அச்சினை அச்சினை கொண்டு லட்சினையை பதித்தன. லட்சினை அப்படின்னாக்கும் ஒரு அடையாள குறியீடு, அதை வந்து என்ன செய்வாங்க, முத்திரைன்னு வச்சுக்கோங்க, அதை போட்டு இது பண்ணுவாங்க. ஆனா இது பாத்தீங்கன்னாக்கா இதை ஆக்கி இது பண்ணி இப்ப மேல சொன்ன இரண்டாவது முறை மாதிரி தான் உள்ள இரும்பை ஊற்றி குழம்ப உலோக குழம்ப ஊற்றி சூடு ஆறின பிற்பாடு அதை எடுத்து தண்ணியில சூடு ஆறுனதுக்காக தண்ணியில இறக்கி அதுலேருந்து எடுக்கலாம்னு பார்த்தா எடுக்கவே வராது. அப்படியே அதை அந்த எதுல இறக்கி வச்சோமோ அதோட அப்படியே அழுத்தமா ஒட்டிக்கும். இந்த எடுக்கிறதுல பாத்தீங்கன்னா இந்த நம்ம நினைக்க அந்த உலோகமானது வீணா போச்சு, நேரம் வீணாகுது, நம்முடைய உழைப்பு வீணாகுது. அதனால் மிகவும் கடினமான முறை என்று இதனை கூறுவர். சரிங்களா? காணம் வகை சொற்களை ஆய்வு செய்த டி வி மகாலிங்கம் சிறிய தங்க காசுகள் தான் சங்க காலத்தில் காணம் என்று வழங்கப்படலாயிற்று என்கிறார் ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவருடைய கருத்துப்படி பொற்காசு, கலன், மணி என்ற பொருள்களில் காசு என்னும் சொல் கையாளப்பட்டு வந்துள்ளது. பண்டை தமிழ் மகளிர் காசுகளை மேகலையோடு சேர்த்து அணிந்திருக்கின்றன. காசுகளை ஒரு வகை அணிகலனாக கையாண்டிருக்கின்றன அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த காசு எப்படியெல்லாம் என்ன வடிவத்தெல்லாம் இருந்தது? குமிழம் பழம், வேப்பம்பழம், கொன்றைப்பூ மொட்டு, உகா மரக்கனி, நெல்லிக்கனி ஆகிய வடிவங்களில் இருந்தன. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாங்காய் வடிவத்துல இருக்கும், வாழைப்பழ வடிவத்துல இருக்கும், அந்த மாதிரியான அதெல்லாமும் காசுன்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. பெண்களுடைய மாங்கல்யத்தில் அணியக்கூடியவையாக இருக்கும், உருட்டு வடிவத்துல இருக்கும். இந்த மாதிரியான வடிவங்கள் அதான் உருண்டை வடிவத்தோடு பொன்னிறத்தில் இருந்தன. இந்த கருத்துக்களை ஆய்வாளர் நடன காசிநாதனும் தெரிவிக்கிறார். ஆனால் கே ராஜன் மணி என்பது ஆபரண கற்கள், காசு என்பது நாணயம் என்ற பொருளில் வழங்கப்படவில்லை, காணம் மட்டும்தான் காசாக பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கின்றார்.
பலம் என்ற சொல்லுக்கு பொன் என்று பொருள் கொண்டு இந்த காசுகள் யாவும் பொன்னால் ஆனவை. இவற்றை ஆக்கியோர் குற்றமற்ற கம்மியன் பொற்கொல்லர் என்று நாம் உணரலாம். பத்துப்பாட்டில் பொன்னை குறிப்பிடும் போது கா பொன் என்று குறிக்கப்படுகிறது. பதிற்று பத்துல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க சேரர்களை பற்றி பாடப்பட்ட ஒரே நூல் வந்து பாத்தீங்கன்னாக்கும் பதிற்று பத்து தான். அந்த பதிற்று பத்துல மன்னன் என்ன செய்யணும், ஒவ்வொரு புலவருக்கும் வாரி வாரி வழங்கியிருப்பான். அதெல்லாம் படிக்க நமக்கே ஆச்சரியமா இருக்கும். அது பாருங்க எப்படி சொல்றாங்க, நாற்பது நூறாயிரம் பொன் காப்பியாற்று காப்பியனாருக்கு களங்காய் கண்ணி நார்முடி சேரன் கொடையாக அளித்தான். அப்ப நாற்பது நூறாயிரம் பொன் அப்படின்னா அது என்ன காசா என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. என்ன சொல்ற, வருவாயின் மதிப்பு எவ்வளவு என்றோ காசு வகையில் அதன் மதிப்போ அன்றைக்கு சொல்லப்படவில்லை. தொல்காப்பியன்படி அன்னைக்கு சொல்லலை அவங்க. அதாவது நம்முடைய பத்து பாட்டுல உரை எழுதினவர்களும் சரி யாருமே சரி நாற்பது நூறாயிரம் பொண்ணுன்னா எவ்வளோ அப்படின்னு அதனுடைய மதிப்பை சொல்லவில்லை. ஆனா தொல்காப்பியத்தின்படி நம்ம பார்த்தோம்னா கா என்ற சொல் வந்து ஒரு எடை. பரணருக்கு ஒன்பது கா பொண்ணோடு நூறாயிரம் காணம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு என்ன அர்த்தம்? பொன்னினுடைய மதிப்பை விட, அதாவது பொன்னுடைய மதிப்பு காணத்தை விட அதிகமாக பொன் மாற்று அதிகம் உள்ள உலோகத்தை குறிக்கிறது எனலாம். அப்ப அதை விட இது மிகவும் சிறந்தது பொன் என்பது அப்படின்னு சொல்லி தொல்காப்பியனுடைய இந்த கா என்ற சொல்லை வைத்து குறிப்பிடுகின்றார்கள். வணிகத்தின் போது காசு பயன்படுத்தப்படவில்லை. யவனர்கள் பொன் கொடுத்து மிளகை வாங்கினார். இன்னைக்கெல்லாம் நம்ம வந்து மிளகு வந்து நம்ம தள்ளி வைக்கிறோம். ஆனா அன்னைக்கு பாருங்க, மிளகு வந்து பொண்ணுக்கு சமமாக மதிக்கப்பட்டது. அவன் என்ன செய்வான், தங்கத்தை கொடுத்து நம்மள்ட்ட இருந்து மிளகு வாங்கி கொண்டு செல்வான். பொண்ணோடு வந்து கரியோடு பெயரும் அகநானூறுல. நெய் விலை கட்டி பசும்பொன் கொள்ளாள். அவ வந்து விலை இது பண்றா, அதாவது நெய் கட்டி இது பண்றா. ஆனா வந்து பொண்ணை வந்து அவ பொண்ணுக்காக அப்படின்னு சொல்ல வர்றாரு பெரும்பாணாற்றுப்படையில். அப்ப தட்டை மற்றும் கோல வடிவுடைய காசுகளை முன்னோடி காசுகள், குளிகை காசுகள், குளிகன் என்று அழைத்தனர். தங்கம், வெள்ளி, செம்பு ஆகிய உலோகங்களில் வெளியிடப்பட்டன. கோவை, கரூர், மதுரை, அம்பாசமுத்திரம் ஆகிய ஊர்களில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இப்ப நம்ம சொன்ன அந்த உலோக நாணயங்கள் எல்லாம். இதனை வால்டர் எலியட் அவர்கள் நம்முடைய நூலில் குறிப்பிடுகின்றார். தங்க குளிகைகள் பற்றி பிதுல், ஐ ராமசாமி ஆகியோரும் குறிப்பிடுகின்றனர். இவற்றை போன்ற வெள்ளி குளிகைகள், செப்பு குளிகைகள் பற்றியும் குறிப்பிடுகின்றனர். செப்பு குளிகைனாக்க செம்பினால் ஆன அந்த நாணயங்கள். இப்போ ஒவ்வொரு மன்னர்களும் எந்த மாதிரியான நாணயங்களை எல்லாம் அச்சிட்டு வெளியிட்டார்கள், அதில் எந்த மாதிரியான உருவங்களை அல்லது எப்படியெல்லாம் இருந்தது பாருங்க. பல்லவர்கள் பெரும்பாலும் செப்பு காசு, மெல்லிய தகடு போல இருக்கும். ஒரு புறத்துல காளை நின்ற அல்லது கிடந்த நிலையில இருக்கும். அதை சுற்றி மன்னனின் பெயர் கிரந்த எழுத்தில் காணப்படும். இப்போ இது ஒரு பக்கம். அந்த காசினுடைய பின்பக்கம் சக்கரம், அசோகமரம், மீன், வில், விளக்கு, சங்கு, கவரி, கொற்றக்குடை முதலியன காணப்படுகின்றன. இதுல பல்லவருடைய நாணயத்துல தமிழ்நாட்டுல கரூர், திருச்சி ஆகிய இடங்களில் அதனை சுற்றி இருக்கின்ற இடங்களில் கிடைத்துள்ள காசுகள் தங்கம், வெள்ளி, செப்புகளால் ஆனவை. இந்த காசுகளின் தலைப்புறம் ரோமானிய அரசனின் தலையும் பெயரும் இருக்கும். பின்புறம் எழுத்துகளும் அந்நாட்டு உருவங்களும் இருக்கும்.
இப்ப பல்லவர் பார்த்தோம். அடுத்து சோழர்கள். தங்கம், வெள்ளி, செம்பு ஆகிய உலோகங்களால் மூன்று வகையான காசுகளை அவர்கள் பொறித்திருக்கின்றார்கள். ஒன்று என்ன? முன்புறம் புலி, இரு மீன்கள், வில் ஆகிய மூன்று லட்சினை, அதாவது அந்த முத்திரைகள் இருக்கும். பின்புறம் வந்து உத்தம சோழன் அப்படின்னு சொல்லி நாகரிக எழுத்துல இருக்கும். அடுத்து இரண்டாவது புலி, ஒரு மீன், ஓரத்தில் மதுராந்தகன் என்று தமிழும் கிரந்தமும் கலந்த எழுத்துகளில் இருக்கும். அடுத்து மூன்றாவது வகை காசு, இருபுறமும் புலி, ஒரு மீன், சுற்றி உத்தம சோழன் என்ற எழுத்துக்கள் சோழர்களின் கல்வெட்டுகளில் மதுராந்தகன் மாடை, ராஜராஜன் மாடை என்ற காசுகள் பெயர்கள் காணப்படுகின்றன. மாடை அப்படின்னா பொற்காசுன்னு அர்த்தம். அப்ப குலோத்துங்கனுடைய காசுகளில் சுங் என்று காணப்பட்டது. குலோத்துங்க சோழனுக்கு ஒரு பெயர் இருக்கு, சுங்கவரி தவிர்த்த சோழன் சொல்லி, அதான் சுங்கம் தவிர்த்த சோழன் என்ற பட்டத்தை அது குறிக்கின்றது. மாறவர்ம சுந்தரபாண்டியன், மாறவர்ம குலசேகரன் வெளியிட்ட காசுகளின் இருபுறம், அதாவது தலைப்புறம் இரண்டு மீன்கள், நடுவில் ஒரு செண்டு அல்லது நின்ற நிலையில் ஒரு மனித உருவம் இருக்கும். கட்சி வழங்கும் பெருமாள், சுந்தரபாண்டியன், குலசேகரன் என்ற எழுத்துக்கள் எந்த மன்னர் கொடுக்கின்றாரோ அந்த மன்னருடைய பெயர்கள் இருக்கும். அடுத்ததாக சேரர்கள். யானை, வில், பனைமரம் மூன்றுமே இருக்கும். விஜயநகர மன்னர் ஹரிஹரர் வெளியிட்ட தங்க காசுகளில் உமா மகேஸ்வரர் உருவம் காணப்படுகின்றது. அப்ப இந்த மாதிரியான நம்ம முன்னால பார்த்த ஒரு மனித உருவம் இருந்தது, மீன் இதெல்லாம் இருந்துச்சுன்னு பார்த்தோம். இவர் பாருங்க, இறைவனுடைய படம் உமா மகேஸ்வரர் படத்தை போட்டார். சேரர் வெளியிட்ட காசுகளில் அரசரின் பெயரோடு அவர் தலையும் காணப்படுகிறது. செப்பு காசுகளில், அதாவது வெள்ளி காசுல, செப்பு காசுகளில் பெயரோடு நின்றவாறு உள்ள ஒரு ஆள் உருவம் உள்ளது. இவற்றின் பின்புறத்தில் எந்தவித வடிவமும் இல்லை. பாண்டியருடைய காசுகளை இப்ப நம்ம பார்த்தோம். அது பெருவழுதி வெளியிட்ட காசுகளும் உருவங்களும் பெயரும் இருந்தன. விஜயநகர காசுகள் கன்னட எழுத்துக்களில் அரசனின் பெயர் பின்னர் நாகரிக எழுத்துக்களில் அமைந்தன. இப்ப காசு வந்து காலம் அப்படியே மாறிக்கொண்டே வருகிறது. நம்ம முதல்ல பார்த்தோம் பல்லவர், சோழர், சேரன் பார்த்துக்கிட்டே வந்தோம், பாண்டியர்னு சொல்லி. இப்ப அந்த கால மாறுபாடு, டச்சுக்காரர்கள் வந்துட்டாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, பி என், பின்னா புழற்காடு, என்ன நாகப்பட்டினம், அவங்களுடைய நாணயங்கள்ல இருக்கும். அப்படின்னாக்கா அங்கே தயாரிக்கப்பட்ட அந்த காசு. அதனால ஹாலந்துல வந்து தங்கம், வெள்ளி, செப்பு, ஈயம் ஆகிய உலோகங்களில் நாணயங்களை வெளியிட்டனர். இங்க இங்க படம் பாருங்க. இந்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுன்றது வந்து பாத்தீங்கன்னா சேரருடைய காசுகள். இது வந்து முன்பக்கம் இருக்கு, இது வந்து பின்பக்கம். இது பாருங்க, வில்லு இருக்கு, இங்கேயும் வில் மாதிரி இருக்கு. இந்த பக்கத்துல யானை இருக்கு, இந்த பக்கத்துல இந்த யானை இருக்கு. இந்த புலியா யானையா நம்ம சொல்ல முடியாது. ஒரு ஆள் வந்து நின்றுட்டு இருக்காரு பாருங்க, அந்த மாதிரி இருக்கின்றது. அடுத்து பாத்தீங்கன்னா இது இந்த இரண்டும் பாத்தீங்கன்னா சோழர் காசுகள். அதுவும் பாருங்க, இது வந்து முன்பக்கம், இது வந்து பின்பக்கம். புலி வந்து வாழை தூக்கி நிற்கிது. இந்த பக்கமும் அதே மாதிரி ஒரு மனித உருவம் இருக்கின்றது. இங்கேயும் அதே மாதிரி மனிதர்களா இருக்காங்க. இந்த மாதிரியான உருவங்கள் இருக்கின்றன.
இப்போ இந்த ஒரு காசு நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு தொட்டியில வந்து ஆமை இதெல்லாம் இருக்கும் அப்படின்ட்டு. வலப்பக்கத்துல ஆறு, முகடுல மலை சின்னம். இது பாருங்க, இது வந்து மலை. அது பாருங்க முகடு, முகடுன்னா உச்சின்னு அர்த்தம். அப்போ உச்சி கொண்ட ஒரு மலை முகடு போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஒன்று ஓடுது. அதே மாதிரி மேல் மூலையில வேலியிட்ட மர சின்னம். இது பாருங்க ஒரு மரம் இருக்கு, அதுக்கு ஒரு வேலி இந்த பக்கம் இப்படி இப்படிமா வச்சிருக்காங்க, வேலியிட்ட மர சின்னம். பின்பக்கம் பார்த்தீங்கன்னாக்கும் மீன் சின்னம். இது வந்து மீன் சின்னம். இந்த நாணயத்துல வந்து தொட்டி ஆமை சின்னத்தை முதலில் அச்சடித்தபின் யானை சின்னம் அதன் மேல் அச்சிடப்பட்டுள்ளது. இதுல என்ன செய்றாங்கன்னா ஆமை சின்னத்தை முதல்ல போட்டாங்க, அதுக்கப்புறம் யானை சின்னத்தை போட்டுருக்காங்க. இதனால் இந்த நாணயத்தின் முன்புறத்தை உருவாக்க இரண்டு அச்சுகளை பயன்படுத்தினார் என்பது தெரியுது.
முடிஞ்சு வருது.
சரிங்களா?
சட்டம்.
அடுத்து இங்கே அதே மாதிரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே கிடைத்த நா தொல்லியல் ஆய்வுல கிடைத்த நாணயத்தை வந்து போட்டோ எடுத்து இது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நாணயங்கள் அதுல இருந்த இது என்ன செஞ்சாங்க அப்படின்னாக்கா தொல்லியல் ஆய்வாளர்களே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறை சார்ந்த வல்லுநர்கள் இருப்பாங்க. பார்க்கின்ற உருவத்தை அப்படியே எடுத்து வரை வரைகின்ற திறம் படைத்தவர்கள். அப்ப அவர்களை கொண்டு இந்த படத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறத அவர் வரைந்தார். அந்த மாதிரி இந்த இதுல பாருங்க போட்டோ எடுத்தது இப்படி இருக்கு, அவர் வரைஞ்சப்ப உருவங்கள் தெளிவா தெரியுது பாருங்க. அதே மாதிரி இரண்டாவது நாணயத்தையும் இந்த உருவங்கள். அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மா மான மாதிரி இருக்கு, இது ஆமை, இந்த மாதிரி எல்லாம் இருக்கின்றது. சரிங்களா? பாருங்க தலை. இது முதன் முதல்ல கிரேக்கர்கள் தலை வடிவம் கொண்ட நாணயங்களை வெளியிட்டனர். அலெக்சாண்டர் இந்திய நாட்டின் வடமேற்கு பகுதியை அடிப்படுத்தி அடிப்படுத்தினா நம்மளை வந்து ஆஹ் போரிட்டு வெற்றி பெற்றவன். கிரேக்க மக்களுடைய பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியது. அதனால் என்ன செய்கின்றார், கிமு மூன்று இரண்டு மூன்றாம் ஆண்டு காலமாகிய பின்னர் அவர் நினைவாக அவரது தலைவடிவ நாணயங்களை கிரேக்கர்கள் வெளியிட அவர் நினைவாக போடுறாங்க. ஆனாலும் பாருங்க ஒரு ஆட்டினுடைய சின்னத்தையும் எடுத்து அந்த கொம்பு வளைஞ்சிருக்க மாதிரி அவர் காதுக்கு மேல இந்த மாதிரியான நாணயங்களை அவர்கள் வெளியிட்டனர். அடுத்து டேனிஷ் வர ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்ன செய்றாங்க, கிறிஸ்டியன் ஃப்ரெட்ரிக் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி பெயர் வைத்துக் கொண்டார்கள். அதனால் அவர்கள் வெளியிட்ட காசுகள் பாருங்க, C four, C five, C six, F three, F four. C அப்படின்னா கிறிஸ்டியன் அர்த்தம், F four F three F ஃபோர்னாக்கும் ஃப்ரெட்ரிக்னு அர்த்தம். அதே சமயத்தில் அவங்க காசெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து காசு, மூன்று காசு அந்த மாதிரியான மதிப்புடைய காசுகளாக இருந்தன. சரிங்களா? அடுத்து பிரெஞ்சு தங்கம், வெள்ளி, செம்பு ஆகிய உலோகங்களை வெளியிட்டார்கள். தங்க நாணயம் பகோடா என்று அழைக்கப்பட்டது, வெள்ளி நாணயம் பணம் என்று அழைக்கப்பட்டது, செப்பு நாணயத்தை செம்பு நாணயத்தை காசு என்று அழைத்தனர். அடுத்ததாக ஆங்கிலேயர்கள் வணிக நோக்கத்தில் காசுகளை வெளியிட்டார்கள். தங்க காசுகள் வராகன் எனப்பட்டன. இந்து கோவில்களை என்று அழைத்ததனால் வராகன் காசுகளை பகோடா என்று. இதுல பாத்தீங்கன்னா இந்து தெய்வங்களின் உருவங்கள் இருக்கும். வெள்ளியில் வெளியிட்ட காசுகள் ரூபாய் என்றும், இந்தியா முழுவதும் ஒரே வகை காசு அது செல்லத்தக்கவாறு வராகன் வெளியிடுவதை நிறுத்திவிட்டு வெள்ளி ரூபாய் மட்டும் வெளியிட்டனர். இந்த மாதிரி நாணயத்தை வந்து சென்னையில் வெளியிட்ட இடம் எங்க அப்படின்னு சொல்லி சொன்னா தங்கச்சாலைன்னு சொல்லுவாங்க, மின்ட் ரோடு அப்படிம்பாங்க, நம்ம சென்னையில இருக்குது அந்த இடம்.